என் செல்ல குழந்தையே, நீண்ட நேரமாக உன் தாயானவள் உனக்கான ஒரு நல்ல செய்தியோடு உன் வீட்டு வாசலில் காத்து கொண்டிருக்கின்றேன். நம்பிக்கையோடு என்னை ஒருமுறை நீ தொட்டு உள்ளே அழைத்தாயானால் அம்மா கால் வலிப்பதற்கு முன்பாக நான் சொல்ல வந்த விஷயத்தை உனக்கு சொல்லிவிட்டு சென்று விடுவேன். நீ நீண்ட நேரம் காக்க வைத்து உன் தாயானவள் எனக்கு கால் வலியை கொடுத்து விடாதே. நான் சொல்ல வந்த விஷயத்தை சொல்லிவிட்டேனானால் மகிழ்ச்சியோடு இங்கிருந்து செல்வேன். அப்படி நான் சொல்ல வந்த விஷயத்தை சொல்ல முடியாத அளவிற்கு எனக்கு நீ நேரத்தை கடத்தி கொண்டே இருப்பாயானால் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் கூட நடக்காமல் போய்விடும் என்கின்ற பயத்தினால்தான் உன் தாயானவள் உன்னை தேடி இந்த விடியலில் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதுமே நமக்கு என்ன நடக்கும் என்ற ஒரு கவலையோடு தான் இந்த பயணம் நமக்கு சென்று கொண்டிருக்கின்றது. நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே ஏதோ ஒரு வகையில் நமக்கு ஒரு விதமான காயங்களை தந்துதான் நம்மை இந்த வாழ்க்கையை வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கும் பொழுதெல்லாம் இதையெல்லாம் யோசித்து என் பிள்ளை அதிகமாக கலக்கம் கொள்கிறாயே தவிர இதிலிருந்து விடுபடுவதற்கான வழி என்னவென்று நீ யோசிப்பதில்லை. இதிலிருந்து மீண்டு வருவதற்கு நமக்கு என்ன கிடைக்கும் என்று என் குழந்தை நீ யோசிப்பது இல்லை. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா நிலைகளையும் நான் நிச்சயமாக நல்லபடியாக சொல்லத்தான் வேண்டும். உனக்கு வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து உன்னை நான் மீட்டெடுக்கத்தான் வேண்டும். ஆனால் என் குழந்தை, இப்பொழுது எல்லாம் நீ நன்றாக கவனித்து பார்த்தால் உனக்கு ஒன்று புரியும். சில பிரச்சனைகளை எல்லாம் உன்னாலேயே தீர்க்க முடியும். சில காயங்களை எல்லாம் உன்னாலேயே ஆற்றிவிட முடியும். சில சோதனைகளை எல்லாம் உன்னாலேயே கடந்து வர முடியும். இப்படி பல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்னவென்று நீயாகவே புரிந்து கொள்ளக்கூடிய மனநிலைக்கு உன்னை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. என் பிள்ளை, இது போன்ற விஷயங்களும் இது போன்ற எண்ணங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கே மனதிற்குள் நல்ல தீர்வை கொடுக்க தயாராக இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ எதற்காகவும் கலங்கி நிற்பதில் நியாயம் கிடையாதல்லவா? எதற்காகவும் நீ அதிகமாக யோசித்து கொண்டிருப்பதில் எந்த நியாயமும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னை சுற்றி நான் உனக்கு என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறேன், உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையை நான் என்னவாக மாற்றி இருக்கிறேன், உன் தாயானவள் வந்துவிட்ட பிறகு உனக்கு என்ன நல்லது நடந்திருக்கிறது, இந்த வராகி உன் வாழ்க்கையாக மாறிய பிறகு இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய சூழ்நிலையை மாற்றி இருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும்.
நீ கொஞ்சம் யோசித்திருந்தால் உனக்கு என்றோ நீ படுகின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் உனக்கு நல்ல பலன் கிடைத்திருக்கும். நீ கொஞ்சம் சிந்தித்திருந்தால் என்றோ நீ அடைந்த ஒவ்வொரு இன்னல்களுக்குமான தீர்வு உனக்கு கிடைத்திருக்கும். அப்படி உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள், உன்னை தேடி வரக்கூடிய விஷயங்கள் என்று ஒவ்வொன்றிலும் என் பிள்ளை நீ சரியான மனநிறைவோடு உனக்கு எல்லாவற்றையும் பெற வேண்டிய நிலைமைக்கு நீ வந்திருப்பாய். சரி, இன்னமும் ஒன்றும் கெட்டு போகவில்லை. இனியும் எதுவும் நடக்காமல் போகப் போவதில்லை. எதுவாக இருந்தாலும் நடக்கத்தான் போகிறது. அதனால் எதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறாய், எந்த விஷயத்தை எப்படி நீ ஏற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை பொறுத்து உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமுமே தலைகீழாக மாறும். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே தலைகீழான ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். இப்படி உனக்குள்ளிருந்து ஒரு விஷயம் உன்னை உண்மைப்படுத்தும் நேரம், உனக்குள் இருக்கின்ற ஒரு விஷயம் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் இந்த நேரம், எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை அந்த நம்பிக்கையை நீ தொலைத்து விடாதே. இந்த வராகி உன்னோடு பயணிக்கின்ற நேரங்களில் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே நான் சரியாக என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லும் தருணங்களில் நீ எந்த விஷயத்திற்காகவும் உனக்கு கிடைத்திட்ட சந்தோஷமான நேரங்களை தொலைத்துவிடக்கூடாது என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு கிடைப்பது ஒவ்வொன்றும் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை சற்று நீ சிந்திக்க வேண்டும். உனக்கு கிடைப்பது ஒவ்வொன்றும் உனக்கு எந்த வகையில் எதை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை பலவிதமான சோதனைகளையும் பலவிதமான வேதனைகளையும் உனக்கு காண்பித்து கொடுக்கும் பொழுதெல்லாம் அதிலிருந்து நீ எப்படி மீண்டு வருகிறாய் என்பதில் தானே உன்னுடைய திறமை இருக்கின்றது. அதில் தானே இந்த வாழ்க்கையை நீ வாழக்கூடிய திறமை உனக்கு என்னவாக இருக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள முடியும். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, எந்த விதத்திலும் நீ எதையுமே விட்டு கொடுக்காமல் உனக்கு கிடைக்கக்கூடிய உண்மைகளை நீ சரியாக பெற்றுக்கொள்ளும் பொருட்டு உனக்கு இந்த வாழ்க்கை இனியும் எல்லாவற்றையும் நடத்தி கொடுப்பதை நீ கண்கூடாக கண்டு கொள்ளத்தான் போகின்றாய். அம்மா ஒவ்வொரு பொழுதும் உன்னை தேடி வந்து விடுவதற்கு என்ன காரணம்? என் குழந்தை, இந்த பொழுதை தொடங்குவதற்கு முன்பாக நீ எதையாவது உன்னுடைய மனதிற்குள் போட்டு குழப்பிக்கொண்டு ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி சிந்தித்து கொண்டு நமக்கு நடக்காது கிடைக்காது என்று சொல்லி நீ கலங்கி கொண்டிருப்பாய். அப்படி ஒரு கலக்கம் உனக்குள் இருக்கக்கூடாது. நீ நினைத்ததை எல்லாம் நல்லபடியாக நடத்திவிட வேண்டும். நீ யோசிப்பதை எல்லாம் சரியாக நீ நடத்திவிட வேண்டும் என்பதனை உனக்கு எடுத்துச் சொல்வதற்காகத்தான் உன் தாயானவள் உன் முன்னால் நான் வந்து நிற்கிறேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
அம்மாவிற்கு நேரம் போகாமலோ அல்லது நேரத்தை கடத்த முடியாமலோ இல்லை. நான் உன்னோடு பேச வந்ததற்கு காரணங்கள் நான் உன் மீது கொண்ட உண்மையான அன்பு, நான் உன் மீது கொண்ட உண்மையான அக்கறை, உனக்கு நல்லது நடந்தே தீர வேண்டும் என்று என்னுடைய இருக்கின்ற ஒரு வைராக்கியம். என் குழந்தை, நீ எதை தொலைத்தாலும் எதை இழந்தாலும் எதை விட்டு விலகி நின்றாலும் உனக்கு அது வேண்டியதாக இருக்கும் பொழுது அம்மா எந்த இடத்திலும் உனக்கு அதனை கொடுக்காமல் நான் செல்ல மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் அதை உன் வாழ்க்கையாக மாற்றாமல் நான் உன்னை விட்டு எங்கும் நகர மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் இத்தனை விஷயங்களும் உனக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள் ஏராளம். இதற்கு மேலும் இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றால் என் குழந்தை, நிச்சயமாக அது உன்னால் எதிர்கொள்ளக்கூடிய விஷயமாகத்தான் இருக்க வேண்டும். நீ எல்லாவற்றிற்கும் உன்னுடைய மனதை தயார்படுத்தி கொண்டாய். என்ன நடந்தாலும் சரி நான் எதிர்கொள்வேன் என்கின்ற ஒரு மனப்பக்குவத்திற்கு நீ வந்துவிட்டாய். ஏனென்றால் பட்ட வேதனைகளும் வலிகளும் அத்தனை பெரியது. இதற்கு மேலுமே நம்மால் முடியாது, நடக்காது என்று இருந்து கொண்டிருந்தோமானால் இங்கு எதுவும் வேலைக்கு ஆகப் போவதில்லை. உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொன்றிலும் நீ தேடுகின்ற விஷயங்கள் பல உனக்குள் மிகுதியான மாற்றங்களை நிச்சயமாக கொண்டு வந்து தந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ விஷயங்களுள் உன்னுடைய மனநிலை உனக்குள் மாற்றங்களை கொண்டு வந்தாலும், எத்தனையோ சோதனைகளுள் இந்த வாழ்க்கை உனக்கு எதிராக நின்றாலும், இனிமேல் இதனை நாம் எதிர்கொண்டே தீர வேண்டும் என்ற ஒரு எண்ணம் என் பிள்ளைக்கு வந்திருக்கிறதல்லவா? இனிமேல் எந்த விஷயங்களானாலும் அதை ஏற்றுக்கொண்டு நாம் வாழ வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கை என் பிள்ளைக்கு வந்திருக்கிறதல்லவா? இது இப்படியே உனக்கு தொடர வேண்டும். இனி எந்த சூழ்நிலையிலும் நீ கொண்ட நம்பிக்கையை நீ கைவிட்டு விடக்கூடாது. இனி எந்த சூழ்நிலையிலும் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நல்ல வாழ்க்கையை நீ விட்டுவிடக்கூடாது. உண்மையாகவே பலருக்கும் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற விஷயங்கள் நமக்கு பொக்கிஷங்கள் என்று புரிவதில்லை. இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற ஒவ்வொன்றையும் நாம் எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருப்பதில்லை. இப்படியாக இருக்கக்கூடிய சில மனிதர்களினுடைய நிலைகளினால்தான் இங்கு பல மனிதர்களினுடைய வாழ்க்கை முழுமையாகவே முடிந்து நிற்கின்றது. அதனால் என் குழந்தை, என்ன விஷயமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் உன்னை சுற்றி வருகின்ற நேரம் அதன் அருமை என்னவென்று தெரியாமல் நீ இருந்து விடாதே. உனக்கு கிடைப்பதை எப்பொழுதுமே நீ நல்லபடியாக ஏற்றுக்கொண்டும் நல்லபடியாக உணர்ந்து கொண்டும் வாழ வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. சூழ்நிலை கைதிகளாக மாறி இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற நல்ல விஷயங்களை தொலைத்துவிட்டு அதன் பிறகு ஐயோ அம்மா என்று நீ பதறிக்கொண்டிருக்காதே.
நிச்சயமாக எல்லோருக்குமே இந்த வாழ்க்கையில் நிறைவான விஷயங்கள் உடனடியாக கிடைத்து விடுவதில்லை. எல்லோருக்கும் மனநிறைவு என்பது உடனடியாக கிடைத்து விடுவதில்லை. ஆனால் அது கிடைக்கும் பொழுது அதனை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். நமக்கு எப்பொழுதுமே போதும் என்ற ஒரு மனது மட்டும் இருந்துவிட்டது என்றால் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் கடந்து செல்லக்கூடிய மனப்பக்குவம் வந்திருக்கும். இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் கடந்து செல்லக்கூடிய மன வலிமை வந்திருக்கும். இனியும் நம்மை தேடி வரக்கூடிய ஒவ்வொன்றையும் நாம் சரியாக புரிந்து கொள்ளும் நிலை உனக்கு அத்தனை விஷயங்களையும் என்னவென்று சரியாக சொல்லிக் கொடுக்கும். அத்தனை மாற்றங்களையும் என்னவென்று உனக்கு நிலையாக புரிய வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நமக்கான நேரம். இந்த நேரம் நமக்கு நம்பிக்கையை கொடுப்பதற்கான நேரம். எப்பேற்பட்ட விஷயங்கள் வந்தாலும் அதிலிருந்து நாம் மீளக்கூடிய நேரம். உனக்குள் இருந்து உன்னை ஆட்டி படைக்கின்ற தெய்வங்கள் உனக்கு எப்பொழுதும் நல்லதை புரிய வைக்கக்கூடிய நேரம். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, இனி எதற்காகவும் நீ கலங்கி நின்று உன்னுடைய காயங்களை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்த நினைக்காதே. எதையும் படபடவென்று மற்றவர்களிடத்தில் சொல்லி நீ காயங்கள் பட்டிருக்கின்றாய், கஷ்டத்தில் இருக்கிறாய் என்று வெளிப்படுத்த நினைக்காதே. ஏனென்றால் உன்னை சுற்றி ஒரு கூட்டமே காத்து கொண்டிருக்கிறது. எப்பொழுது நீ வேதனைகளை சந்திக்கப் போகிறாய், எப்பொழுது நீ சோதனைகளுக்குள் சிக்கப் போகிறாய், எப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லா விஷயங்களும் நடக்கப் போகிறது என்று. ஆனால் என் குழந்தை, இதையெல்லாம் தாண்டி உனக்கு ஒரு நன்மை நடக்க வேண்டும் என்றால், இதையெல்லாம் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கை ஒரு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்றால், அந்த சந்தோஷம் எப்பொழுதுமே உன்னை வலிமைப்படுத்த வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சந்தோஷம் உனக்குள் இருந்து உன்னை மீதமிருக்கின்ற நாட்களை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்த எந்த ஒரு விஷயங்களுக்காகவும் நீ இனிமேலும் கலக்கம் கொள்ளாதே. இனி நீ எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு அழகாக மாறும் என்பதனை நம்பு. யாரும் கை நீட்டி உன்னை எந்த வகையிலும் குறை சொல்ல முடியாதபடிக்கு நீ மனநிறைவோடு வாழ வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கென்று நான் என்ன கொடுத்திட்டாலும், உனக்கென்று இந்த வாழ்க்கையில் நான் எந்த விஷயத்தை நடத்திட்டாலும், அவை அத்தனையிலும் ஏதோ ஒரு வகையில் உனக்கு பேரதிசயங்கள் நடப்பதை நீ கண்டு கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு வகையில் உனக்கு பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் நடப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். யாருக்காக இந்த வாழ்க்கை நமக்கு கிடைத்தது?
யாரோடு இந்த வாழ்க்கை நமக்கு சந்தோஷத்தை கொடுத்தது என்று நீ யோசித்து பார்த்தால் தெய்வம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாகத்தான் அமைத்து கொடுத்திருக்கிறது என்பதனை புரிந்து கொள்வாய். தெய்வம் நமக்கு கொடுத்திருப்பதற்கான காரணத்தை நீ புரிந்து கொண்டாயானால் உன் கைகளில் இருக்கின்ற விஷயங்கள் உனக்கு பொக்கிஷமாகத்தான் தெரியும். உன் கைகளில் இருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் உருவாகும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் கவனமாக புரிந்து கொண்டு ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையில் மன நிறைவை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை சோதனைப்படுத்தி இருக்கலாம், உன்னை வேதனைப்படுத்தி இருக்கலாம், உன்னை மிகப்பெரிய கஷ்டத்திற்குள் சிக்க வைத்திருக்கலாம். ஆனால் இதையெல்லாம் தாண்டி உனக்கு நடக்கக்கூடிய வெற்றியும் உனக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியும் இனி எப்பொழுதுமே உன்னை அதிசயத்திற்குள் ஆழ்த்தும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. வராகி சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நடந்தே தீரும். இந்த வராகி சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய நிகழ்வை நடத்தி கொடுத்தே தீரும். உன்னை சுற்றிலும் நான் வந்து வந்து செல்வதும் உன்னை தேடி நான் கடந்து செல்வதும் இனி உனக்கான மனநிலையை உனக்கே உனக்கென கொண்டு வந்து கொடுப்பதற்கு உனக்கு வேண்டியபடி எல்லாவற்றையும் சரியாக உனக்கு சொல்வதற்கு என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இத்தோடு எல்லாமும் முடிந்துவிட்டது என்று யோசித்த உன்னை இனிமேல்தான் உனக்கு எல்லாமும் தொடங்குகிறது என்ற எண்ணத்தை நான் கொடுக்கிறேன் என்றால் இனியும் என் பிள்ளை நீ இப்படியே வேதனைப்பட்டு சோதனைப்பட்டு இருக்கக்கூடாதல்லவா? உன்னுடைய மனக்கவலைகளை எல்லாம் மறந்து நல்ல நிலைக்கு நீ வர வேண்டும். உன்னுடைய வேதனைகளை எல்லாம் மறந்து நீ உனக்கான நேரத்தை உருவாக்கிவிட வெளியே வர வேண்டும். இந்த நிலை மாறும். இந்த சூழ்நிலை உனக்குள் மிகப்பெரிய நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும். இனி என்ன நடந்திட்டாலும் அவை அத்தனையிலும் நீ விரும்பியபடி உன்னுடைய வாழ்க்கையின் மகிழ்ச்சியை நிச்சயமாக பெற்றிடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை தடுக்க இங்கு எவருக்கும் அதிகாரம் இல்லை. உன்னுடைய நம்பிக்கையை கெடுக்க யாராலும் முடியாது. எதுவாக இருந்தாலும் அது நீ நினைத்தால் மட்டுமே உன் வாழ்க்கையில் நடக்கும். அதனால் உனக்கு கிடைத்திட்ட இந்த நேரங்களை எல்லாம் நீ சரியாக பயன்படுத்திக்கொள். உனக்கு வருகின்ற இந்த நம்பிக்கையை எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ கைவிட்டு விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாமும் சரியாக நடக்கும். உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரம் அத்தனையிலும் நீ விரும்பிய மாற்றம் கிடைக்கும். நல்லபடியாக இரு. நம்பிக்கையை என்றும் உன்னுடனேயே வைத்துக்கொள்.
என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.